ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Excel Engineering College. இது ஒரு கோஎட் காலேஜ். இந்த காலேஜ் ஒரு அட்டனமஸ் காலேஜ் டூ. இது பார்த்தீங்கன்னா சேலம் மெயின் ரோட்லேயே குமாரபாளையத்தில் லொக்கேட் ஆகியிருக்கு. And approved by A I C T E, U G C recognised institution இது. ஸோ ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா sports and games, transportation facility, gymnasium, hostel facility for boys and girls, stationery store, cafeteria, Excel Aram I A S academy, entrepreneurship development cell, higher education cell, centre for foreign language, club and கமிட்டிஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான Facilities வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரிஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தபடியாக என்னென்ன கோர்சஸ் இந்த காலேஜில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கோர்சஸ் அஃபரிங்கில் பார்த்தீங்கன்னா யூஜி ப்ரோக்ராம்ஸில் B E Aeronautical Engineering, Biomedical Engineering, Civil Engineering, Computer Science and Engineering, Electrical and Electronics Engineering, Electronics and Communication Engineering, Mechanical Engineering, Safety and Fire Engineering, Computer Science and Design, பிடெக்கில் Agricultural Engineering, Artificial Intelligence and Data Science, Computer Science and Business Systems, Food Technology, Information Technology, Petrochemical Technology. So இந்த மாதிரியான யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே ஆஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. பிஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா M E Aeronautical Engineering, Applied Electronics, Computer Science and Engineering, Embedded System Technologies, Environmental Engineering, Industrial Safety Engineering, Structural Engineering, Thermal Engineering, Power Electronics and Drives and Biomedical Engineering, Big Data Analytics and management கோர்சஸில் M B A course வந்து இருக்குது. எம்பிஏலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பெசிஃபிக் இருக்குது. இன்டிகிரேட்டட் ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸ் இருக்குது எம்பிஏல. அண்ட் அதுவே எம்பிஏல பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது. அந்த எம்பிஏலேயே பார்த்தீங்கன்னா M B A Innovation, Entrepreneurship and Venture இருக்குது. அடுத்ததாக எம்எஸ்சி டிகிரி வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட் டிகிரிஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் எது வேணுமோ அதை பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். யூஜி, பிஜி மட்டும் கிடையாதுங்க. இந்த காலேஜில் பிஹெச்டி டிகிரிஸ் ஆல்சோ அவைலபிள் இருக்குது. பிஹெச்டி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா Computer Science and Engineering, Electronics and Communication Engineering, Mechanical Engineering. So இந்த மாதிரியான பிஹெச்டி ப்ரோக்ராம்ஸ் ஆல்சோ இங்கே கொடுத்துட்ருக்காங்க. பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு படிக்கிற காலகட்டத்திலேயே ஸ்பெஷல் கோச்சிங்காக ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த காலேஜுடைய டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா T C S, Infosys, Wipro, Hexaware, H C L, Tech Mahindra, Aspire Systems, Gubi, One Bill, Byju's, Foxconn, ஹெக்ஸாவியூன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் மோஸ்ட் ரெக்ரூட்டர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆன் கேம்பஸ் இன்டர்வியூ வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு எவ்ரி இயர். ஸோ யாருக்காவது குமாரபாளையத்தில் லொக்கேட் ஆகி இருக்கக்கூடிய இந்த காலேஜ் எக்ஸல் இன்ஜினியரிங் காலேஜில் யாருக்காவது படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற number eight one double two zero two four five four five இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.